இப்பொழுது ஆறாவது பாசுரம். ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும் நீடு மாடத் தனிச்சூலம் போழ கொண்டல் துளி தூவ ஆடல் அவர் ஆடல் அரவத்து ஆர்ப்பு ஓவா அணி அணியார் வீதி அழுந்தூரே. ஏடு இலங்கு, ஏடு இல்லைன்னா இந்த ஏடுனா இதழ்கள் விரிந்திருக்கிற சுவாமி, ஏடு இலங்கு அப்படின்னா இதழ்கள் விழுந்திருக்கிற ஏடிலங்கு தாமரை போல் செய்ய செவ்வாய் உருவல் செய்தருளி. சுவாமி அழகா சிரிச்சுன்னு வரான். எப்படி இருக்கு அது? விரிந்த தாமரை பூ போல இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வந்து என் பக்கத்தில் வந்து மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும். நான் அர்த்தம் சொல்லணுமா? நல்லா புரியுது. மாடுன்னா பக்கத்தில் இருந்தது. அதுக்கு நீடு மாடத்தனி சூலம் போழ, பெரிய பெரிய மாடங்கள் இருக்குது, அதில் ஒவ்வொன்றிலையும் சூலம் இருக்குது. சொன்னாப்புலே அந்த இந்த லைட்னிங் அரஸ்டர் அப்பயே இருந்தது போல இருக்குது. இப்போ லைட்னிங் அரஸ்டர்னு வைக்கிறோம், அது மாதிரி இருக்குது. அந்த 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 சூலம் இருக்குது. போழன்னா அது அறுக்கிறது. எதை அறுக்கிறது? கொண்டல் துளி தூவ, மேகத்தை போய் அது கீறுறது. கீறின உடனே மழை அங்கேருந்து து துளி தூவன்னா அது மழை பெய்யுது. எப்படி கற்பனை பாருங்க, எப்படி இருக்க. நீடு மாடத்தனிச்சூலம் போழ கொண்டல் துளி தூவ ஆடல் அரவத்து ஆர்ப்பு ஓவா. நிறைய பேர் டான்ஸ் ஆடுவா போல இருக்கு. ஆடல் அரவம்னா நடனம் ஆடுற போது செய்கிற சத்தம், அந்த சத்தம் எப்பொழுதும் குறையாமல் இருக்கிற ஊர். ஆடல் அரவத்து ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. இது வீதியில் நடக்கிற விஷயம், அதனால வயலை சொல்லலை. சொன்னாக்கப்புறம் முதல்ல வயல், இப்போ வீதியை சொல்கிறாருன்னு ஞாபகம். படிக்க முடியுமா? ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் புருவல் செய்தருளி மாடு வந்து என் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலம் நீடு மாடத்தனிச்சூலம் போழ கொண்டல் துளி தூவ ஆடல் அரவத்து ஆர்ப்பு ஓவா அணி ஆர் வீதி அழுந்தூரே. மாலை புகுந்து மலரணை மேல் வையி அடியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பலிமன்க நின்றார் நின்ற ஊர் போலம் வேலைக்கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலப்புகையால் அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. இந்த பாசுரத்தில் தான் தலைவி பாசுரம் மாதிரி வருது. புரிஞ்சுங்களா? ஒரு பெண் த பெருமாள் பெருமாளை பற்றி நினச்சிட்டு இருக்கிற மாதிரி வர பாசுரம் இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். புரிஞ்சுங்களா? என்ன சொல்லியிருக்கார்? மாலை புகுந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து. அவர் போய் படுத்துட்டார் சுவாமி, இவளையும் கூட்டுண்டார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மலரணை பேல் மல்கி நிற்பாருங்க, அதான் அர்த்தம். மாலை புகுந்து சாயங்காலம் மாலை புகுந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும். பெருமாளை பார்த்தனால இந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, கண்கள்ல நீர் வருது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? திருப்பி படிக்கிறேன். மாலை புகுந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும். இந்த நீலக்கண்கள் பனிமல்க நிற்கிறதுக்கு காரணம் சுவாமி சேர்ந்துட்டு பிரிஞ்சு போயிட்டான். பிரிஞ்சப்புறம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறா பெரியவா. புரியுதா? பிரிந்த பிறகு என்னுடைய நீலக்கண்கள் நீர்மல்க நின்றான் அர்த்தம். அதுக்கடுத்தது வேலைக்கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலப்புகையால் அழற்கதிரை வரைக்கும் வீதி அழுந்தூரே. வேலைக்கடல் போல் வீதி, வேலைனாலும் சமுத்திரம், கடல்னாலும் சமுத்திரம், அது மாதிரி பெரிய வீதியான வேலைக்கடல் போல் பெருவீதி நெடுவீதி, நீண்ட நீண்ட வீதி, அகலம் மாத்திரம் இல்லை நீளமும் ஜாஸ்தி. விண்தோய் சுதை விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து, விண்ணப்போய் தொடர்றது சுதை வெண்மணி மாடத்துனா அந்த காலத்தில் சுண்ணாம்புல தானே வீடு கட்டுவா. சுதை, அதான் சுதைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார். சுதை வெண்மணி மாடத்து ஆல ஆலை புகையால், இந்த கரும்பு பண்ற கரும்பு ஆலைகள் இருக்கு பாருங்க, அதான் நிறைய இருக்கு அந்த ஊர்ல. திருமங்கையாழ்வார் பாசுரத்திலாம் ஆலை புகை அடிக்கடி வரும். அது மாதிரி வந்த புகை ஆலை புகையால் அழற்கதிரை மறைக்கும். அது என்னாச்சு? சூரியனை மறைக்கிறது. அழல், அழல்னா நெருப்பு, ஆனால் இந்த இடத்துல சூரியன் வச்சுக்கலாம். அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. படிக்க முடியுமா? மாலை புகுந்து மலரணை மேல் வைகி எதியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும் வேலைக்கடல் போல் நெடுமீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழற்கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. இதெல்லாம் வீதியில நடக்கிற விஷயம். நான் அடுத்த பாசுரம். வஞ்சி மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சி நிறைய கை ஊப்பி நின்றார் நின்ற ஊர் போலம் பஞ்சி அன்னமெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அஞ்சிலம்பின் ஆர்ப்பு பூவா அணியார் வீதி அழுந்தூரே.
வஞ்சி மருங்குல் நெருங் மஞ்சி நெருங்குல் இடை நோவ. ஒருவேளை சுவாமி அப்படி இருக்க அணைச்சுண்டா அவளுடைய இடுப்பு வலிக்கிறது. வஞ்சி மருங்கெல்லாம் கொடி போன்ற இடுப்பை உடையவள் அவள். வஞ்சி மருங்குல் இடை நோவ மணந்து நின்ற கனவகத்து. இதெல்லாம் கனவுல நடக்கிற விஷயம், புரிஞ்சுங்களா? இவ நினச்சிக்கிறா அப்படி சினிமாலாம் வரா மாதிரி, புரிஞ்சுங்களா? மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சு நிறைய கைகூப்பி நின்னார். பெருமாள் கைகூப்பி நிற்கல, இவர் மனசுல பெருமாளை கைகூப்பின்ட்டு இவன் நிற்கிறா. இவர் நீ கூப்பி கொண்டு இருக்கும்படியாக அவர் நிற்கிறார்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவர். யாரு கண்டா பெருமாள் கூட கை கூப்பின்னு இருக்கலாம். இவ்வளவு நல்ல அடியார் அடியாராக இருக்கிறா, இவ்வளோ நமஸ்காரமும் பண்ணியிருக்கலாம் பெருமாளும். ஆனால் பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கிறது வேறு, புரிஞ்சுட்டா? அடியாரை வந்து பெருமாள் நமஸ்கரிக்கிறதுன்னு தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னோட நினைப்பு அப்படி. அவ்வளோ பெரிய சுவாமி ஒரு ஃப்ரெண்டு தான். இப்போ ஃப்ரெண்டை நம்ம அணைச்சிக்கிறது இல்லையா, காலில் விழுறது இல்லையா, அது மாதிரி பெருமாள் பண்ணியிருக்கார். உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். ஆனால் பெரியவா அர்த்தம் இதுதான். இவள் கைகூப்பும்படியாக நின்றான் எழுதிட்டார், புரிஞ்சுக்கணும். நின்ற ஊர் போலும் பஞ்சி அன்னமல்லடி நற்பாவைமார்கள். பஞ்சு போன்ற மெல்லிய அடி திருவடிகளை உடையவர்கள், பாதங்களை உடைய பெண்மணிகள் நற்பாவைமார்கள். ஆடகத்தின் அப்படின்னா தங்கத்தால் செய்யப்பட்ட ஆடகம் தங்கம். ஆடகத்தின் அஞ்சிலம், அதாவது ஆடகன்னு சம்ஸ்கிருத வார்த்தை அது, அதை தமிழில் ஆடகம்னு எழுதியிருக்கார். ஆடகத்தின் அஞ்சிலம்பின் அழகான சிலம்பின் ஆர்ப்பு ஓவா, அந்த சத்தம் குறையாமல் இருக்கிற அணியார் வீதி அழுந்தூரே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பஞ்சு மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சி நிறைய கை ஊப்பி நின்றார். நின்ற ஊர் போலம் பஞ்சி அன்ன மெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அஞ்சிலம்பின் ஆர்ப்பு ஊவா அணியார் வீதி அழுந்தூரே. அம்சிலம்பு அழகான சிலம்பு அர்த்தம் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுங்களா? அஞ்சிலம்பு. அடுத்த பாசனம். என்னை ஐம்புலனும் கெழிலும் கொண்டு இங்கே நெருநல் கெழுந்தனுளி பொன்னங்கலைகள் மெலிவெய்து போன புனித நூர் போலும் மன்னு முதுநீர் அரவிந்த மலர் மேல் பரிவண்டு இசை பாட அன்னம் பனையோடு உடனாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. இப்போ திருப்பி வயல் வந்துடுது. முதல்ல வீ இப்போ வீதி வயல் வந்துட்டா அவங்க வயலை பற்றி சொல்கிறாரு. என் ஐம்புலனும் எழிலும் கொண்டு என்னுடைய அழகை எடுத்துக்கொண்டான். என்னுடைய ஐம்புலன்களுக்கும் அவன் ஃபீடு, அவன் அவன் தான் எனக்கு என்ன சொல்கிறது, அதுக்கு உணவாக ஆகினான். கண்ணு பார்க்கணும்னு ஆசைப்படுறது, வாய் அவனை பற்றி பேசணும்னு நினைக்கிறது, மூக்கு அவனோட மூக்கு அவனுடைய துளசியை சுவாசிக்கணும்னு ஆசைப்படுறது, இப்படிலாம் கற்பனை பண்ணி புரியுங்களா? அப்படி ஆகிடுது அவளுக்கு. என் ஐம்புலனும் கெழிலும் கொண்டு இங்கே நெருநல் எழுந்தருளி, நேற்றுக்கு வந்தான் இங்கே அப்படின்னு சொல்கிறா. இங்கே நெருநல் எழுந்தருளி பொன்னங்கலைகள் மெலிவெய்த. நான் ஆடை ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா வளையெல்லாம் போட்டுட்டு இருந்தேன், இதெல்லாம் எல்லாம் ஒத்துக்காம போயிடுச்சு. ஏன்னா உடம்பு இழைச்சி போயிடுச்சு. ரொம்ப பார்த்து பார்த்து என்னை அலங்கரித்து கொண்டேன். அவன் பிரிந்து போனதுனால நான் இழைத்து போய் இந்த ஆடை அணிகலன்களெல்லாம் எனக்கு பொருந்தாமல் போயிடுதுங்கிறத மெலிவெய்தேன்னு எழுதியிருக்கேன். புரிஞ்சுங்களா? பொன்னங்கலைகள், கலைகள்னா ட்ரெஸ்ஸு போட்டுன்ற அணிகலன்கள்னு புரிஞ்சுக்கலாம். பொன்னங்கலைகள் மெலிவெய்து போன பெருமாள் போயிட்டால் இதனால் இப்படி ஆயிடுச்சு. புனித நூறு போலும், இப்படிப்பட்ட புனிதன் ஒப்பவித்திரன் அவனை சாதாரண. இந்த பொண்ணை ஏமாத்திட்டு போனதுனால இவன் புனிதனா தெரியல, ஆனால் புனிதர் போட்டிருக்கார். புரியுதுங்களா? இந்த பொண்ணை விட்டுட்டு எப்படி போனான் இந்த பெருமாள்? இருந்தாலும் புனிதர். இதெல்லாம் திரு திருமங்கையாளரோட வார்த்தை. மண்ணு முதுநீர் அரவிந்த மனை மேல், நிறைய நீர்நிலைகள் இருக்குது, ரொம்ப பழசு, ரொம்ப நாளாக இருக்குது ஜலம். இந்த ஏரியெல்லாம் இப்போ காணாமல் போயின்னு இருக்கு. அந்த காலத்தில் ஏரிகள்லாம் இன்னும் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனால் மண்ணுன்னா நிறைய இருக்கிற, முதுன்னா ரொம்ப பழமையான மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல், அதில் ஒரு தாமரைப்பூ இருக்கு, அதில் வரிவண்டு இசை பாட, வண்டுகள் இசை பாடுகின்றன. அதே சமயத்தில் என்ன இருக்குது, அன்னம் படையோடு உடனாடும். இந்த அது பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி அன்னம் தன்னுடைய பெண் பறவையோடு சேர்ந்து நடனம் ஆடுறது. அன்னம் படையோடு உடனாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. இது வயலை சுற்றி வயலில் நடக்கிற விஷயம். சேர்ந்து படிக்கலாமா? என் ஐம்புலனும் கெழிலும் கொண்டு இங்கே நெருநல் கெழுந்தருளி பொன்னங்கலைகள் வெளிவைத போன புனித நூறு போலம் மண்ணு மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வண்டு இசை பாட அன்னம் படையோடு உடனாடும் அணியார் வயல் அழுந்தூரே. நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம் வாய் காட்ட அல்லிக் கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை வள்ளி பொதும்பில் குயில் கூவம் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் பாலை சொல்ல பாவம் நில்லாவே. இந்த பாசுரங்களை சொன்னால் பாவம் போ நில்லாது நம்மிடம் சொல்றார். நெல்லில் குவளை கண்காட்ட, நெற்செடியெல்லாம் இருக்குது, அது பக்கத்தில் இந்த கருதுன கருநெய்தல் பூ இருக்கு, அதெல்லாம் என்ன பண்ணுறது? கண்ணை காட்டுகின்ற. யாரோட கண்ணை? அந்த அணிழுந்தூரில் இருக்கிற பெண்களுடைய கண்ணை காட்டுகின்றனன்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். யார யாரோட கண்ணுன்னு சொல்லலை, இருந்தாலும் நம்ம அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். கண்ணில் நீர்க்குவளை கண்காட்ட நீரில் குமுதம் வாய் காட்ட. சாதாரண நீர்நிலையில் இருக்கிற ஆம்பல் மலர் அந்த பெண்களுடைய வாயை காட்டுகின்றன, வாய் போல் இருக்கின்றன அர்த்தம் பண்ணிக்கணும். அல்லி கமலம் முகங்காட்டும், தாமரை முகம் காட்டுகிறது. கழனி அழுந்தூர் நின்றானை, வயல்கள் சூழ்ந்த அணி அழுந்தூர். இந்த நீர்நிலைகள் இதெல்லாம் வயல்ல இருக்கா நீர்நிலையில இருக்கா அதெல்லாம் அவங்க கற்பனையில் விட்டுட்டேன். கழனின்னு கடைசியில் போட்டிருக்கார், அது வயல். கழனி அழுந்தூர் நின்றானை வள்ளி பொதும்பில் குயில் கூவும். இந்த கொடிகள்லாம் சேர்ந்து ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கு. பொதும்புன்னா ஒரு குகை, பொந்து, புரியுதா? பள்ளி பொதும்பில் குயில் கூவும், அதில் உட்காந்து ஒரு குயில் கூவுறது. மங்கை வேந்தன் பரகாலன், இப்படியா இருக்கிற திருமங்கை நாட்டை ஆளுகின்ற திருமங்கை ஆழ்வார். சொல்லி பொலிந்த தமிழ் மாலை, நல்ல சொற்களால் செய்யப்பட்ட இந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் தில்லாவே. படிக்க முடியுமா? நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம் வாய் காட்ட அல்லி கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை வள்ளி பொதுவில் குயில் கூகும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவேன்.